குமிழமுனையிலிருந்து விண்ணவனினுடைய கவிவரிகள் என்ன சொல்ல காத்திருக்கின்றன கேட்டு பார்க்கலாமா? காலங்கள் கடந்தனவே, பல மாற்றம் கண்டனவே, இருந்துமே சமத்துவந்தனை வேரறுத்திடும் இனபேதமோ என்னும் இம்மக்கள் மனமான பாழ்கிணற்றிலே புதைந்து கிடக்கின்றதே. காலங்கள் கடந்தனவே, பல மாற்றம் கண்டனவே, இருந்துமே சமத்துவந்தனை வேரறுத்திடும் இனபேதமோ என்னும் இம்மக்கள் மனமான பாழ் கிணற்றிலே புதைந்து கிடக்கின்றதே. அவர்கள் ஒன்றை மறந்தார்களே, இவ்வுலகினிலே வாழ்ந்திடும் மக்கள் அனைவரும் சமமே. அவர்கள் ஒன்றை மறந்தார்களே, இவ்வுலகினிலே வாழ்ந்திடும் மக்கள் அனைவரும் சமமே. இதை இயற்கை பலமுறை உணர்த்தியுமே இம்மூடர்களோ அதை உணர மறுக்கின்றனரே. இதை இயற்கை பலமுறை உணர்த்தியுமே இம்மூடர்களோ அதை உணர மறுக்கின்றனரே. புயல், வெள்ளம், நிலநடுக்கம் என்பவை இனம், மொழி, மத வேறுபாடு பார்ப்பதில்லையே, இயற்கை முன் அனைவரும் சமமே. புயல், வெள்ளம், நிலநடுக்கம் என்பவை இனம், மொழி, மத வேறுபாடு பார்ப்பதில்லையே, இயற்கை முன் அனைவரும் சமமே. இனம், மொழி, மதங்கள் என்பவை நாம் என்னும் நெருக்கமுற்று வாழவே அதுவும் மனிதனாலே தோற்றுவிக்கப்பட்டன என்பதை மறந்தே வாழும் இவர்களை என்ன சொல்லட்டும்? இனம், மொழி, மதங்கள் என்பவை நாம் எனும் நெருக்கமுற்று வாழவே அதுவும் மனிதனாலே தோற்றுவிக்கப்பட்டன என்பதை மறந்தே வாழும் இவர்களை என்ன சொல்லட்டும்? இன வேறுபாட்டை தம் ஆயுதமாய்க் கொண்டே தங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் அதிகாரத்தை அதிகரித்திட துடித்திடும் சில கொடூரர்களின் எண்ணங்களில் சிக்கியே ஒற்றுமையை மறந்தோமே. இன வேறுபாட்டை தம் ஆயுதமாய்க் கொண்டே தங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் அதிகாரத்தை அதிகரித்திட துடித்திடும் சில கொடூரர்களின் எண்ணங்களில் சிக்கியே ஒற்றுமையை மறந்தோமே. பாசம், சமத்துவத்தை இனமென்னும் ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட சிறிய நூலினில் வேரறுத்தோமே. பாசம், சமத்துவத்தை இனமெனும் ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட சிறிய நூலினில் வேரறுத்தோமே. இனியாயினும் பிழைகளை உணர்ந்து இனபேதத்தை பெயர்த்தறிந்து ஒற்றுமைக்காய் கைகோர்த்து வாழ்வோமே. இனியாயினும் பிழைகளை உணர்ந்து இனபேதத்தை பெயர்த்தறிந்து ஒற்றுமையாய் கைகோர்த்து வாழ்வோமே. இவ்விதமாக விண்ணவன் குமிழமுனையிலிருந்து தன்னுடைய கவிவரிகளை படைத்து நிற்கையில்.